உங்க அப்பா சொன்னது சரியா போச்சு பாத்தியாடா? அவர் மேல போய் சந்தேகப்பட்டீங்களே.
இப்ப எங்க அப்பா எப்படிப்பட்டவன்றதை புரிஞ்சுக்கிட்டியா?
பள்ளத்துல ஒண்ணும் இல்லங்கிறதுக்காக உங்க அப்பா ஒண்ணும் நல்லவர் ஆயிட முடியாது. இதுல அவர் ஏதோ சூது பண்ணிருக்காரு. எந்த கோயில வேணாலும் சத்தியம் பண்றேன், இந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு ஏதோ நடந்திருக்கு நடந்திருக்கு.
இதுக்கு மேல எங்க அப்பாவை நீ சந்தேகப்படுறேன்னா இனிமேல் இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடி போடி விடுமா விடுமாடி போடி
அடே அடே வேணாம்டா, அடே வேணாம்டா, அடே அடே போனா போது விட்டுடா. அடே அடே தம்பி வேணாம்டா, விட்டு.
போடி அந்த பக்கம் இனிமேல் இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடி.
கண்டிக்க வேண்டிய நேரத்தில் விட்டுட்டு இப்ப வந்து கண்டிப்பானுங்க. அவனுக்கு தான் புத்தி இல்லாம நடந்துக்கிறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? போடா போடாங்கிறேன்.
இல்லப்பா
மருமகளே, பொட்டக்கோழி கூவி பொழுது விடியாதுமா. இப்போவாது என் பிள்ளைகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? நான் நினைச்சிருந்தா இன்னைக்கூட உன் வாழ்க்கையவே முடிச்சிருக்க முடியும். அப்படி நான் செய்ய மாட்டேன். அப்படி செஞ்சா உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடுமே. இனிமேலாவது புத்தியோட பொழைச்சுக்க.
கொடி.
Yes madam. Yes madam.
Seenu,
Madam, உங்களை தேடிக்கிட்டு யாரோ வந்திருக்காங்க.
இதை இப்ப வந்துடுறேன். எல்லாரும் ஹோம்வொர்க் எடுத்து வைங்க, யாரும் சத்தம் போடக்கூடாது. மீனு, மீனாட்சி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? அந்த பாவிங்க உன்னை என்னமோ பண்ணிட்டாங்கல்ல நினைச்சேன். ஏம்மா, நீங்க யாரு? இவளை எங்க பாத்தீங்க?
அம்மா, ராத்திரி சினிமா பார்த்துட்டு கார்ல வந்துகிட்டு இருந்தேன். இந்த பொண்ணு ரோட்ல மயங்கி கிடந்தது. பக்கத்துல குழந்தை வேற அழுதுகிட்டு இருந்தது. என்னவோ ஏதோன்னு பதறி போய் தலையை தூக்கி பார்த்தா ஒரே ரத்த காயம். அப்படியே தூக்கிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டி கட்டு போட்டேன்.
மயக்கம் தெளிஞ்சதும் என்ன ஏது நீ யாருன்னு விசாரிச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சதுமா பாவம் இது வாய் பேச தெரியாத ஊமைன்னு. நடந்ததையெல்லாம் பேப்பர்ல விவரமா எழுதி காட்டுச்சு. அதை வச்சுதாம்மா உங்ககிட்ட கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ஏம்மா, எப்படி தலையில அடிபட்டுச்சு? அவங்க உன்னை ஏதாவது பண்ணாங்களா? இல்ல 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 இல்லடா. நீ ஏன் வீட்டை விட்டு போன?
அதை ஏம்மா கேக்குற? இவ புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவளை கையெழுத்து கேட்டு மிரட்டி இருக்கான். இவ போட மாட்டேன்னு சொன்ன உடனே இவளை இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான். இவ அடி தாங்க முடியாம மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா. செத்து போயிட்டான்னு நினைச்சு இவ புருஷனும் மாமனாரும் சேர்ந்து இவளை புதைக்கிறதுக்காக வீட்டுக்கு பின்னாலேயே குழி தோண்டி இருக்காங்கம்மா.
டேய் சீக்கிரம் வெட்டுறா.
ஏன்பா அவளை எங்க போச்சலாம், குழந்தை என்னப்பா பண்றது?
அதை எங்காவது அனாதாசிரமத்துல கொண்டு போய் போட்டலாம்டா. அது இங்க இருந்தா உன் வாழ்க்கைக்கு ஆபத்து. டேய் எல்லாம் உன் நன்மைக்கு தான்டா சொல்றேன், வெட்டுறா.
சரிப்பா.
இங்க இருந்தா நம்மையும் குழந்தையும் கொன்னுடுவாங்கன்னு பயந்து அந்த பொண்ணு குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்துருச்சுமா. இல்லன்னா அந்த பாவிங்க அந்த பொண்ணை உசுரோட குழி தோண்டி புதைச்சிருப்பானுங்கம்மா. எப்படியம்மா இப்படிப்பட்ட கொடுமைக்கார பாவிங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க?
என்ன நடந்ததுன்னு எனக்கே இப்பதாம்மா தெரியுது.
என்னம்மா இனிமேலாவது இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கங்கம்மா. நான் வரேம்மா.
ரொம்ப நன்றிமா.
ஏந்திரா, உங்க வீட்டுல இருக்கவங்க எப்படிலாம் நடந்துக்கிறாங்க? என்னால நம்பவே முடியலையே.
டீச்சர், எனக்காக ஒரு உதவி பண்ணணும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா மறுபடியும் இவளை ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. பிரச்சனை தீர்ற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு இவ உங்க வீட்லயே இருக்கட்டும்.
அதனால என்னம்மா, கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். உனக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி? கொண்டாம்மா,
ஓ.
வாமா போலாம்.
அப்பா, நானும் அவளை சிட்டி பூரா தேடி பார்த்துட்டேன்பா, எங்கேயும் கிடைக்கலப்பா.
என்னடா ஆச்சு? கிடைக்கலையா?
அப்ப போலீஸ்ல கிலீஸ்ல சொல்லிட்டாலாம் பெரிய வம்பாயிடும்பா.
டேய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற அளவுக்கு அந்த ஊமச்சிக்கு தைரியம் பத்தாது. பயத்துல எங்காவது ஊர் பக்கமா ஓடி போயிருப்பான். சனியும் தொலைஞ்சதுல விடுறா. இந்த சூட்டோட சூடா உனக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடறேன். என்னடா யோசிக்கிற? எல்லாம் உன் நல்லதுக்கு தான்டா சொல்றேன். அந்த ஊம பொண்ணை கல்யாணம் பண்ணி உன்னை ஒரு லட்சாதிபதி ஆக்கலாம்னு நினைச்சேன். அந்த விஷயத்துல தான்டா நான் ஏமாந்து போயிட்டேன். டேய் என் மூச்சு இருக்கிறதுக்குள்ள இதை விட ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி உன்னை ஒரு கோடீஸ்வரன் ஆக்கி காட்டுறேன். என்ன?
நீங்க எது சொன்னாலும் சரிப்பா.
ஆ.
அக்கா கூட அந்த நேரம் பார்த்து சுரேஷ் ஒண்ணு கூட கூட்டிட்டு வந்திருக்காங்க. படிக்கட்டு பக்கம் என்னமோ சத்தம் கேட்டிருக்கு. ஏதோ பூனை உருட்டுதுன்னு கண்டுக்காம இருந்திருக்காங்க.
அது மட்டும் பாத்திருந்தா அன்னைக்கே அவனை கையும் களவுமா புடிச்சிருக்கலாம்.
ம்,
இந்திரா, நான் ஊருக்கு புறப்படுறேன். கிரிசா, நான் வாரேன்.
எங்கக்கா குழந்தைகளோட புறப்பட்ட?
எப்ப அந்த பொண்ணை அடிச்சு கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்களோ இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். நான் ஏன் சாதி சனத்தோடயே போய் சேர்ந்துடுறேன். நீங்கெல்லாம் வேலைக்கு போயிருவீங்க, நான் தனியா இருக்கும்போது ஏதோ எக்கு தப்பா பேசிட்டேன்னு வெயி, இதான் சாக்குன்னு அந்த பொண்ணை அடிச்சு பொதைச்ச மாதிரி என்னை அடிச்சு புதைச்சிருவாங்க அந்த பாவிங்க. என் வீட்டுக்காரா இருக்கானே, அந்த ஆளுக்கு ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி கொடுத்தா போதும், என்ன புதைக்கிறதுக்கு அந்த ஆளே குழிய வெட்டிரும். நான் இருக்க மாட்டேன். வாரணாத்தா.
நில்லுக்கா, தப்பு செஞ்சவங்களே இங்க தைரியமா இருக்கும்போது நீ ஏன் வீட்டை விட்டு போகணும்?
நீங்க வெளியில போயிட்டா நம்ம சைடு வீக் ஆயிடும். பேசாம போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். மொத்த பெரிய உள்ள தள்ளி பெண்டு நிமித்திடுவா.
அப்படி கூட செய்யலாமா?
ஆமா.
அப்ப அந்த கம்ப்ளைண்ட்ல கிளவி பேரையும் சேர்த்து விட்டுருங்க. போலீஸ்காரன் உள்ள தள்ளி நல்லா மொத்து மொத்துன்னு மொத்துட்டோம்.
இல்லக்கா, இதே வெளியாளா இருந்தா எது வேணாலும் செஞ்சிடலாம். நாம இந்த வீட்டு மருமக, நாம இங்க இருந்துகிட்டே போராடணுமே ஒழிய போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதோ வீட்டு விட்டு போறதோ தப்புக்கா. அப்படி போகணும்னு நினைச்சிருந்தா அன்னைக்கு என் வீட்டுக்காரர் என்ன அத்தனை பேருக்கு மத்தியில அடிச்சு வெளியில தள்ளினாரு, அப்பவே போயிருக்கணும். ஏன் போகல? நம்மால இந்த குடும்பத்துக்கு மரியாதை வந்துச்சுன்னு இருக்கணுமே ஒழிய மானம் போச்சுன்னு இருக்க கூடாது. இப்ப கூட ஒன்னா இல்ல, நாம நினைச்சா அந்த பொண்ணை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து வாழ வைக்க முடியும்.
அது எப்படி என்ன முடியும்? நாம போட்டச்சிங்க, நம்ம வீட்டுக்காரங்களாவது நம்ம பேச்ச கேட்கணுமே.
ஏன் கேட்க மாட்டாங்க? பொம்பளைங்க நினைச்சா எதையும் செய்யலாம். நீங்க மட்டும் ஊன் சொல்லுங்க. எந்த பிள்ளைங்களை கையில வச்சுக்கிட்டு அந்த பெரியவர் நம்மள ஆட்டி படைக்கிறாரோ அதே பிள்ளைங்களை நம்ம பக்கம் திருப்பி அவருக்கு சரியான பாடம் புகட்டலாம்.
இத பாரு கண்ணே, அந்த பொண்ணுக்காக என்ற உசுரையும் கொடுக்க நான் தயாரு. இது சத்தியம். நீ என்னடி சொல்ற ஐயர?
பிராமிஸ். ம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழறதை விட எங்கேயாவது போய் சேர்த்து தொலையலாம்.
இந்த பாரு, இந்த ஜாட பேசுற பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். எதா இருந்தாலும் நேரடியா பேசு.
நேரா பேசி மட்டும் என்ன ஆக போகுது? நான் சொல்றதை யார் கேக்குறாங்க?
நீ சொல்லி எதடி நான் கேட்கல.
ஆமா, அப்படியே கேட்டுட்டீங்க. அன்னைக்கு உங்க அப்பா சொன்னதை கேட்டுக்கிட்டு அத்தனை பேருக்கு மத்தியில நடிச்சு அவமானப்படுத்திட்டீங்கல்ல.
அதான் முடிஞ்சு போச்சுல, அப்புறம் அதையும் ஏன் பேசிட்டு இருக்க?
முடிஞ்சு போனாலும் உண்மை என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
அப்படி என்னடி பெரிய உண்மை கண்டுபிடிச்சிட்ட
உங்க தம்பி அந்த பொண்ணு கிட்ட கழுத்து கேட்டு அடிச்சிருக்கான். அடி தாங்க முடியாம அவன் மயக்க போட்டு கீழே விழுந்திருக்கான். செத்து போயிட்டதா நினைச்சு உங்க அப்பாவும் தம்பியும் அவளை உயிரோடவே புதைக்க பாத்திருக்காங்க. நல்ல வேளை அவ மயக்க தெளிஞ்சு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான்.
அப்படின்னு உனக்கு யாரையும் சொன்னது?
அந்த பொண்ணு இப்ப நேரம் பாத்துட்டு தாங்க வர. அவதான் என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னா.
இந்த பாரு, எப்ப அவ பால்காரன் மலேசியக்காரன் சொல்லி எங்க அப்பாவை அவமானப்படுத்தினாலோ அப்பவே அவ எப்படிப்பட்டவங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அவ பேச்செல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு வீணா என்கிட்ட தகராறு பண்ணாத.
மலேசியக்காரங்க விஷயத்துல நாங்க செஞ்சது தப்புதான். ஏதோ அந்த பொண்ணை வாழ வைக்கணுங்கிற வேகத்துல அப்படி செஞ்சுட்டோம். அது ஒண்ணு வச்சுக்கிட்டு நாங்க சொல்றது எதையுமே நம்ப மாட்டேன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? பாவம் வாயில்லாத பொண்ணு, அவ நிலைமையை கொஞ்சம் நடிச்சு பாருங்க.
உங்க அப்பா மேல மரியாதை வைங்க, நான் வேணாம் சொல்லல. அதே சமயம் நாங்க சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க. நாங்க யார நம்பி இங்க வந்தோம்? மூணு முடிச்சு போட்ட ஒரே காரணத்துக்காக தானே. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஒரே நாள்ல மறந்துட்டு உங்க கூட வந்தோம். உங்களையே நம்பி வந்த எங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கலன்னா அப்புறம் நாங்க வாழற வாழ்க்கைக்கு என்னங்க அர்த்தம்? புருஷன் பொண்டாட்டி உறவுங்கிறது நீங்க போடுற மூணு வேளை சோத்துலயோ இருட்டறையில நடக்கிற உறவுலயோ இல்லைங்க. ஒருத்தர் மனசு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதா இருக்கு. மனசு உடைஞ்சு சொல்றேங்க, இது வரைக்கும் நமக்கு ஒரு குழந்தை பொறக்கலையே நினைச்சு கூட நான் கவலைப்பட்டதில்லை. ஆனா இத்தனை வருஷமா நான் உங்க கூட வாழ்ந்தோம், என்ன நீங்க புரிஞ்சுக்கலையே நினைக்கும் போதுதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த பாரு, நீ எது வேணாலும் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். ஆனா எங்க அப்பா விஷயத்துல மட்டும் நான் எதையும் நம்ப தயாரா இல்ல. இதுக்கு மேல நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த தேவையில்லாம பிரச்சனை வரும், பேசாம போயிரு.
உள்ளம் உறவாடுதுங்கள் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே.
வெள்ளி அலை மேலே துள்ளும் கயல் போலே, வெள்ளி அலை மேலே துள்ளும் கயல் போலே, அல்லி விழி தாவ கண்டேன்.
கிரி, நான் காண்பது கனவா இல்லை நனவா? நீ விண்ணுலத்து மங்கையா அல்லது மண்ணுலத்து கங்கையா?
போங்கண்ணா, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. இனிமே உங்க இஷ்டப்படிதான் நான் நடந்துக்க போறேன். புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன்.
கிரி, உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பாராட்டெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றபடி நடந்துட்டா போதும்.
காஞ்சிபுரம் பட்டு புடவை தானே, அதான் வாங்கி கொடுத்துட்டேன்.
அது இல்ல.
மூக்குத்திய?
ம்ஹும், அதுவும் இல்ல.
வேற எது?
உங்க அப்பா இருக்காரே,
அவர் எதுக்கு இந்த நேரத்துக்கு ஞாபகப்படுத்துற?
அவரு மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும்.
பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா?
அவர் நீங்க கண்டிக்க போறீங்களா இல்லையா?
அது மட்டும் வேணாங்கண்ணு.
யோ உன தாயா கேளையா, என் பேச்ச கேட்காத உனக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல. Get out.
கிரி
போயா.
கிரி கிரி, நமக்குள்ள எதுக்கு கிரி?
இதுக்கு மட்டும் நாங்க, மத்ததுக்கெல்லாம் உங்க அப்பாவா? போயா.
என்னடி, I am your husband.
இந்தா உன் அறுபத்தி நாலு காலையும் நீயே எடுத்துட்டு போ.
பிஷ்டு. என்ன மாமினுக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா? காமசூஸ்திராய நம வாச்சாய நம. என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ, இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது, இத கேட்க யாருமே இல்லையா? அண்ணே,
உன்ன உன்ன ஏய்யா, யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கரியஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற?
ஐயோ ஐயோ, சுத்தி சுத்தி அடிக்கிறியே.
கேப்ப கேப்ப.
நீ என்ன அடி கொல்லு, ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா, ஐயோ. அடியே, நான் உன் புருஷன்டி.
யோ, இனிமே நீ செத்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். போய் தொலை.
அண்ணே, அதான் நிலைமை சரியில்லைன்னு தெரியுது இல்ல, ஏன் வாயை கொடுத்த?
நான் எங்கடா வாயை கொடுத்தேன்? வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாடா.
ஐயோ, சரி வா.
நான் முன்னாடி போறேன், இங்க இருந்தா அடிப்பா. கைய தூக்க விடாம அடிச்சிட்டாளே.
என்னண்ணே இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வந்திருக்கேன்.
அண்ணா, என் நிலைமை கொஞ்சம் பரவாயில்ல, அண்ணன் நிலைமை தான் ரொம்ப சீரியஸ்.
தம்பி, அந்த ரவுடிய சாப்பிடுற கைய ஓடிச்சிட்டாடா.
அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க.
பாயிண்ட்,
பொட்டச்சிங்க, இவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நாமெல்லாம் ஆம்பளைங்க, நமக்கு எவ்வளவு தில்லு இருக்கும்.
இதுவும் பாயிண்ட்,
ஆ,
இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க. பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பத்தானே அவளுக்கு கொட்ட அடங்கும்.
இதுதான்டா பாயிண்ட். ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா?
this is very very important point.
Correct.
என்னென்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க?
All evidence. நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதாலதான் என்ன அடிச்சா அப்படின்னு நான் ஆதாரம் காட்ட வேண்டாம்.
இந்திரா, இங்க உருட்டு கட்ட வச்சிருந்தற பாத்தியா?
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா. வாத்தியார, எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம். எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன். இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும். நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன்.
ஐயோ
அந்த பொம்பளை ரவுடிட்ட இருந்து என்ன நீ காப்பாத்து, காப்பாத்து.
அண்ணா அண்ணா,
கவலைப்படாம தூங்குண்ணே. நாளையிலிருந்து நாம கராத்தே, கும்ஃபு, பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம்.
யாரது வெளியில? பிளீஸ், அவசரத்துல கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன். பிளீஸ், யாராவது ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொண்டாந்து கொடுங்க.
அக்கா, உங்க வீட்டுக்காரர் கக்கூஸ்க்கு தண்ணி எடுத்துக்காம போயிட்டாராம்.
ம்,
ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொடுத்துரு.
வாய்களையே சட்டம் பேச தெரியுதுல, அங்கேயே கிடந்த நாரட்டும்.
அடியே, நான் ஆபீஸுக்கு போகணும்டி, நேரம் ஆச்சுடி.
ஆ, ஆபீஸுக்கு அப்படியே போ, அப்பதான் பொண்டாட்டியோட அருமை தெரியும்.
இப்படியே போனா கல்லால அடிப்பாங்கடி. ஐயோ, கக்கூசுக்கு வந்து என் மனசு நிம்மதி இல்லையே. இப்ப பார்த்து வைத்த கலக்குதே.
ஏடா தம்பி, ஷாம்பு இருந்தா குடுறா.
ஷாம்பு இந்த ஒரு மூணு ஷாம்பு இல்லையா?
சோப்பு ஷாம்பு எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிட்டாளுங்க, திருட்டு கலந்தீங்க.
ஓ, அந்த அளவுக்கு போயிடுச்சா?
ம்.
ஐயோ ஐயோ, ஏண்டி சட்டை கறிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
அதெல்லாம் எங்க வேலை இல்ல.
ஓ, பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை எப்படி கவனிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்டி. வெந்தோக்கா.
ஏய், பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டாதிரி. நீங்க இல்லாமலும் எங்களால வாழ முடியும். ஏண்டி புருஷங்காரன் கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? கவனிச்சுக்கிறேன். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணண்டி.
PondattiSonnaKettukanum, புத்தியில் வாங்கி போட்டுக்கணும், வீரப்ப ஏன் தான் காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும். பட்டா கூட தெரியாதா, முட்டாத்தனந்தா புரியாதா, வந்தா இன்னும் குறையாதா, பல்லு மூக்கு உடையாதா.
அடியே புருஷன் சொன்னா கேட்டுக்கணும், புத்தியில் வாங்கி போட்டுக்கணும், வீரப்ப ஏமா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.
சர்ராம்போடி வளராதே, சும்மாவாயே கிளறாதே, அடியே நீதான் எந்தாரம், நான் தான் செய்வேன் அதிகாரம்.
PondattiSonnaKettukanum, புத்தியில் வாங்கி போட்டுக்கணும், வீரப்ப ஏந்தா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.
வீட்டுக்காரி ஆகிப்புட்டா கேள்விகள் கேட்க உரிமை இல்லை.
தாத்தா போல பிறக்கிற நீங்க ராத்திரி இங்கே திறந்திருந்தா.
அத்தி நீதான் இடம் கொடுக்காட்டி ஆளுங்க இருக்கு அதுக்குன்னுதான்.
உங்களை போல நாங்களும் போனா ஊரெல்லாம் சிரிப்பா சிரிக்குமுங்க.
ஐயா
கண்ணகி எல்லாம் மாதவியானா கோவலன் பாடு அசிங்கமுங்க.
அம்மாடி நீ கொஞ்சம் சும்மா இரு, பொட்டி பாம்பாக நான் உன்னை அடக்கி வைப்பேன்.
PondattiSonnaKettukanum, புத்தியில் வாங்கி போட்டுக்கணும். வீரப்ப ஏந்தா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.
ஐயோ டெஸ்ட் டியூப் இருக்குதடி, உங்களை ஏண்டி கெஞ்சிடணும்.
கொல்லா மூலம் குழந்தை வந்தாலும் வயத்தில பெண்டா சுமந்திடணும்.
அப்பங்கார யாருன்னு கேட்டா இன்ஷியலாண்டா கொடுத்திடணும்.
அப்படி பார்த்தா அப்பனி பேர புள்ளைங்க யாரால் தெரிஞ்சுக்குது? அம்மா நாங்க சொல்லித்தானே உண்மையை புள்ள புரிஞ்சுக்குது.
அட எல்லாத்துக்கும் ரொம்ப தில்லாகத்தான் பதில் சொன்னாலும் நான் உன்னை எதிர்த்து நிற்பேன்.
அடியே புருஷன் சொன்னா கேட்டுக்கணும், புத்தியில் வாங்கி போட்டுக்கணும், வீரப்ப ஏம்மா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.
PondattiSonnaKettukanum, புத்தியில் வாங்கி போட்டுக்கணும்.
அப்படியா?
வீரப்ப ஏந்தா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.